வணக்கம், நான் திருச்செங்கோட்லேருந்து குமரேசன் பேசுகிறேங்க. ஏகே ஆர்கானிக் ஃபார்மிங்லேருந்து பேசுகிறோம். சித்தா சித்தாலந்தூரில் ரம்யா மணி அண்ணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முள்ளுவாடி குச்சிக்கு இயற்கை உரங்கள் கொடுத்துருந்தோம். இப்போ நீங்கள் வந்து அறுவடை பண்ணிட்டாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாகிட்ட மகசூல் எப்படி இருந்து ரிசல்ட் எப்படி வந்து கேட்குற கேட்கறதுக்கோசரம் வந்துருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சித்தாலந்தூரில் வெங்கடேஷ் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க. வெங்கடேஷ் அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு அறிமுகம் அறிமுகமாக சொல்லலாம். அதுக்கடுத்து அண்ணா கிட்ட வந்து மணி அண்ணா கிட்ட வந்து நம்ம ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கேட்கலாம். வெங்கடேஷ் அண்ணா அப்படியே உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க.
வணக்கம், நான் சித்தாலந்தூருங்க. என் பேர் என் பேர் வெங்கடேஸ்வரன். நான் சித்தாலந்தூர். மணி ரம்யா மணி அண்ணா வந்து நமக்கு வந்து நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட், எனக்கு பக்கத்து வீடு. அவர் அது வந்து நான் இப்படி ஆர்கானிக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். அதை வச்சு அண்ணா வந்து சரி நான் இதுக்கு முன்னாடி வந்து நான் ரசாயனம் தான் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். இப்போ நீ கூட இனிமேல் வந்து ஒரு மூன்றரை ஏக்கராக்கு வந்து நான் இதுக்கு ஆர்கானிக்கில் நான் பண்ணுறேன்னு சொன்னார். இப்போ அதுக்கு பிற்பாடு நான் ஃபாலோ பண்ணி நான் வந்து காட்டுக்கு போய் மருந்து கொடுத்து இப்போ வந்து ரிசல்ட் நல்லா ரிசல்ட் எடுத்துக்கிறாரு. அதுக்கு மேலே அண்ணனே கேளுங்க, அப்புறம் அதுக்கு மேலே எப்படின்னு.
அண்ணா அப்படியே உங்களை அறிமுகப்படுத்திங்கன்னா எப்படி ரிசல்ட் வந்துன்னு சொல்லுங்கண்ணா.
வணக்கங்க, ரம்யா மணி பேசுகிறேங்க. பரவாயில்லைங்க, ஒரு மூன்று ஏக்கராவுக்கு கொடுத்தாங்க, ஆர்கானிக் உரம் கொடுத்தாரு. வெங்கடேஷ் மூலியமாக தான் நான் வாங்கினேன். பரவாயில்ல, ஈல்டு பரவாயில்லைங்க. நாங்கள் நார்மலாக ஒரு மூணு ஏக்கரா போட்டுருக்குறோம். அதை விட பார்க்கையில் எங்களை கம்பேர் பண்ணி பார்க்கையில் இந்த ஆர்கானிக் உரம் போட்டதில் ரொம்ப விளைச்சல் நல்லா திர திறம்பட நல்லா வந்துச்சு. அதனால் மறுபடியும் நான் அதே எனக்கு யூஸ் பண்ணலான்னு மறுபடியும் இந்த வருஷமும் மறுபடியும் கொண்டாட சொல்லி பண்ணியிருக்கிறோம். இப்போ மறுபடியும் அதே மூணு ஏக்கரா மறுபடியும் போட்டுருக்குறோம்.
ஸ்டார்டிங் நாங்கள் வரும்போதுன்னா கிட்டத்தட்ட எல்லாமே குச்சி ஊனிட்டீங்க.
ஆ
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல், அதாவது கெமிக்கல் கொடுத்துட்டு இருந்தீங்க. அப்போ அந்த காட்டை வந்து நாங்கள் என்ன சொன்னோம்னா அது கெமிக்கலே கொடுங்க, இதை வந்து நம்ம இதை இந்த வகையில் மட்டும் நம்ம ஆர்கானிக் பண்ணிக்கலாம்னு சொன்னோம்.
இல்லை, நாங்கள் அதே இதை கம்பேர் பண்ணி பார்க்கையில எங்களுக்கு வந்து ஆர்கானிக் போட்டதில் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
திருப்தியாக இருந்தது. சரி, இப்போ கெமிக்கல் எத்தனை ஏக்கரா பண்ணியிருந்தீங்கன்னா?
திருப்தியாக இருந்துங்க, ஒன்றும் இது இல்லை. இப்போ கேட்டு அதில் மூணு ஏக்கரா பண்ணியிருந்தோம்.
கெமிக்கல் மூணு ஏக்கரா பண்ணீங்க, நம்மள ஆர்கானிக்கில் மூணு ஏக்கரா பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், அதை விட கிட்டத்தட்ட ஒரு பத்து டன் இது ஜாஸ்தியாக இது கிடச்சிது.
ஜாஸ்தியாக பத்து டன் ஜாஸ்தியாக வந்திருக்கு.
பத்து டன் ஜாஸ்தியாக தான் நமக்கு ஈல்டு கிடச்சிது.
சரி, அதே அதே மாதிரி இப்போ நீங்கள் செம்பேன் ஒரு டைம் வந்ததுன்னா மாவு பூச்சி ஒரு டைம் வந்தது, அதுக்கெல்லாம் நம்ம மருந்து அடிச்சிங்க, ரிசல்ட் எப்படி இருந்தது?
அதனால் ஆ இல்லை இல்லை அடித்த உடனே கேட்டுச்சு, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓகேங்க,
ஒன்று கிடச்சிது. மறுபடியும் அதுக்கு அடித்தோம், மறுபடியும் இதான் ஆர்கானிக் உரம் நல்லா திருப்தியாக இருந்துச்சு, ஒன்றும் தப்பு இல்லை.
திருப்தியாக இருந்தது.
ஆ
திரும்ப ஒரு டைம் கூட நம்ம கெமிக்கல் விட்ட காட்டு கூட நம்மளுடைய மருந்து அடிச்சோம்னு நினைக்கிறேன்.
இப்போ கூட குச்சி நட்டுறது கூட இப்போ அவங்க ஆர்கானிக் உரம் வாங்கி தான் விட்டுருக்குறோம்.
செம்பேனுக்கு அடிச்சோம் விட்டுருவீங்க.
பட் எப்படி இருக்குன்னு இப்போ தான் நாங்கள் ஸ்டார்டிங் போ போயிட்டுருக்குது.
சரி
இன்னும் ஒரு வீக்கில் தெரிஞ்சு போயிடும் என்ன உங்களுடைய உரம் எப்படி வேலை செய்யணும் எங்களுக்கு தெரிஞ்சு போயிடும்.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் விட்ட காட்டுலீங்கன்னா இப்போ எத்தனை ஏக்கரா?
பார்க்கலாங்க. ஆ
இப்போ மூணு ஏக்கரா விட்டுங்க, மொத்தம் ஏக்கராவுக்கு எவ்வளோ டன்னேஜ் வந்ததுங்கண்ணா?
எங்களுக்கு மூன்று ஏக்கரை சேர்ந்து எல்லாம் சேர்ந்து அறுபத்தி நாலு டன் வந்துருக்குதுங்க.
அறுபத்தி நாலு டன் வந்துருக்கு.
அறுபத்தி நாலு டன் வந்துருக்குதுங்க.
சரி சரிங்கண்ணா.
ஆ
இப்போ அப்போ பாயிண்ட் எவ்வளோ வந்துருக்குங்கண்ணா?
இருபத்தி ஆறு பாயிண்ட் வந்துச்சுங்க.
இருபத்தி ஆறு பாயிண்ட்டு. சரி சரிங்கண்ணா.
இருபத்தி ஆறு பாயிண்ட் வந்துச்சுங்க.
மொத்தம் பத்து மாதம் கழிச்சு கொடுங்க நீங்கள்.
பத்து மாதம் கழிச்சு கொடுத்தோம்.
நடவுலேருந்து அறுபது வரைக்கும் பத்து மாதம் ஆயிருந்தது.
ஆமாம், பத்து மாதம் கழிச்சு போடணும்.
சரி சரி சரிங்க.
ம்
அதே மாதிரி குச்சினுடைய வளர்ச்சி நல்லா இருந்ததாங்கண்ணா?
வளர்ச்சி நல்லா இருந்துச்சுங்க.
ஒன்றும் இது இல்லை, வந்துருச்சு, நல்லா இருந்துச்சு.
சரிங்க.
பார்க்கலாம், இந்த வருஷம் மறுபடியும் போட்டிருக்குது, மறுபடியும் ஃபாலோ பண்ணுறோம்.
சரிங்கண்ணா. இப்போ ரெண்டாவது வருஷமாக திரும்ப ஃபாலோ பண்ணுறீங்க. சரிங்கண்ணா.
இந்த வருஷம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க.
சரிங்கண்ணா. அதே மாதிரி
கடைசியில் எங்களுக்கு கடைசி கட்டத்தில் கொஞ்சம் கூட மழை தண்ணி கூட கொஞ்சம் பத்தாம போயிடுச்சு, பற்றாக்குறை ஆயிடுச்சு.
தண்ணி பற்றாக்குறை ஆயிடுச்சு.
இல்லைன்னா கூட இன்னொரு அந்த டன் வரதுக்கு வாய்ப்பு இருந்தது,
அதான் அண்ணன் சொன்னாங்க, கடைசி மூணு மாதம் தண்ணி பற்றாக்குறையெல்லாம் மருந்து சரியாக விட முடியலன்னு சொன்னாங்க.
விட முடியலாமல் போயிடுச்சு. இல்லைன்னா அந்த தண்ணி விட்டுருந்தாலும் கொஞ்சம் எப்படி கிடச்சிருக்குன்னு எங்களுக்கு தெரியல. இன்னொரு அஞ்சாறு டன் ஜாஸ்தி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்கண்ணா.
பார்க்கலாம், இந்த வருஷம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து க ஃபீல்டில் போய் காட்டில் வந்து ஒவ்வொரு மாதம் நான் விசிட் பண்ணி சர்வீஸ் நல்லா கொடுத்துட்டு இருக்கிறேங்க. எங்கள் டீம் வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் இல்லை இல்லை வெங்கடேஷ் இல்லை வெங்கடேஷன் எல்லாம் வந்து எல்லா வேலையும் ஒவ்வொரு மாதம் மாதம் வந்து பார்த்தாரு.
இப்போ வெங்கடேசனுடைய சர்வீஸ் எப்படி இருக்குங்கண்ணா? சரி சரிங்கண்ணா.
கொஞ்சம் ரேட்டு தான் அனுசரித்து கொடுக்க சொல்லுங்க பார்த்தா.
சரி சரிங்க.
ஏன் வெங்கடேஷ் ரேட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து பார்த்து கொடுங்க கஸ்டமருக்கு.
இல்லை க இல்லை கஸ்டமருக்கு வந்து க கம்பெனியில் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் உங்களுக்கு வந்து அதை பண்ணி தான் நாங்கள் இது வரைக்கும் கொடுத்துட்ருக்குறோம்.
எங்களுக்கு கம்பெனியில் உச்சபட்ச டிஸ்கவுண்ட் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட்னா நாங்கள் எல்லா கஸ்டமருக்குமே அந்த இருபத்தஞ்சு அப்படியே கொடுத்துறோம்.
ம் ஏன்னா ஒவ்வொரு விவசாயம் எல்லாம் இதே நம்பி இருக்கிறாங்க, எல்லாம் மாற்றி மாற்றி போடுறாங்க.
ஆமாங்க.
கொஞ்சம் ரேட்டு இன்னும் கொஞ்சம் ரீசனபுளாக கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சரி சரிங்க. கம்பெனிகிட்ட கண்டிப்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
கொஞ்சம் பேசி இன்னொரு அஞ்சு பர்சன்ட் கிடைச்சா கூட நல்லா தானே.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா ஆர்கானிக் நிறைய பேர் வந்துட்டாங்க, உள்ள ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டாங்க.
ஆமாங்க.
எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரேட்டு சொல்லி நம்ம ஏன்னா அங்கே விலை ஜாஸ்தியாக கம்மியாக நம்ம எதிர்பார்க்க சொல்லுது.
ஆமாங்க.
நம்மகிட்டே வாங்கினா வெங்கடேஷே வாங்குறதுக்கு எங்களுக்கு ஒரு இது இருக்கும்ல, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்ல.
இன்ட்ரெஸ்டாக இருக்குது கண்டிப்பாக.
இல்லை, நாங்கள் நாங்களும் நம்பிக்கை உங்களை நம்பி நாங்களும் வந்து செய்கிறோம், நீங்களும் நம்பிக்கையாக செய்கிறீங்க.
ம்
அதனால் ஈல்டு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அதை விட இருபது பர்சன்ட் ஈல்டு நாங்கள் சேர்த்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்
இப்போ எடுத்து கொடுப்போம். இதோட சேர்த்து தான் ஈல்டு வந்துட்டு இருக்குது, குறையிறது இல்லைங்க.
அது நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோம்னா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ரீசனபுளாக பார்த்து கொஞ்சம் இன்னொரு அஞ்சு பர்சன்ட் சேர்த்து கொடுக்க சொல்லி தான் கேட்குறோம்.
நீ
கம்பெனியில் கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோங்க, எடுத்து சொல்கிறோம்.
பேசி பாருங்க, எங்களுக்கு நல்லா இருக்கும்.
கஸ்டமருடைய கோரிக்கை என்னங்கிறது நாங்கள் கம்பெனிக்கு சொல்கிறோம்.
ஆ
கம்பெனி பண்ணிச்சுன்னா நாங்கள் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நான் அஞ்சு பர்சன்ட் சேர்த்து கொடுக்குறோம்.
உங்கள் ஆர்கானிக் உரம் பார்த்து எங்களுக்கு ரெண்டு மூணு காடு பக்கத்துலலாம் போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
சரிங்கண்ணா.
அவங்களும் ரேட்டு எல்லாம் கொஞ்சம் பார்க்குறாங்களா, கொஞ்சம் என்னென்ன எப்படி கொடுக்குறாங்க என்னென்னு பார்க்குறாங்களா, பார்த்து கொஞ்சம் நல்லா ரீசனபுளாக பார்த்து பண்ணி கொடுங்க.
ம் கண்டிப்பாங்க. அதே மாதிரினா நம்மளுக்கு என்ன ஒரு மினிமம் கேரண்டிங்கன்னா கெமிக்கல் வயலோட நம்மளது வயல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏக்கராவுக்கு ஒரு இருபது பர்சன்ட் ஈல்டு சேர்த்து கொடுக்க முடியும்.
ம்
அப்படி கொடுக்கும்போது இப்போ கெ கெமிக்கலில் வந்து ஒரு பாஞ்சு டன் வருதுன்னா நம்மளுக்கு ஒரு பதினெட்டு டன் வரும்.
பதினெட்டு என்ன கொஞ்சம் ஜாஸ்தி வருது, கண்டிப்பாக வருது.
மூணு மூணு டன் சேர்த்து வரும்.
ம்
அதை அதை வந்து நம்ம பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி எங்களுடைய சர்வீஸும் நாங்கள் வந்து எங்களுடைய டீமில் இருக்கிற எங்கள் ஜூனியர்ஸ் எல்லாருமே நாங்கள் என்ன என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிறோம்னா எவ்ரி மந்த் காட்டில் போய் விசிட் பண்ணோம்.
ம்
அது வந்து ஒவ்வொரு டைமும் என்ன பூச்சி வருதா என்ன பார்த்து கொடுக்கணுங்கிறாங்க
ம் இல்லை இல்லை ஒரு டைம் வெங்கடேஷ் வந்து மந்த்லி ஒரு டைம் வந்து கூட கேட்குறாரு, என்ன போடலாம், இது என்ன உரம் போடலாம், என்ன ஏது, இதுக்கு இது பண்ணுங்க அது பண்ணுன்னு கொஞ்சம் ஐடியா அவங்க சொல்கிறாரு.
கேட்குறாங்க. ஆமாங்க. ம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக.
எங்களுக்கும் அது ஒரு நல்ல வாய்ப்பாக தெரியுதுல்ல.
ஓகேங்கண்ணா.
ஆ
அதே மாதிரி எங்கள் சர்வீஸ் பெஸ்ட் சர்வீஸ் இருக்குன்னா நாங்கள் கஸ்டமர் அக்கௌண்ட் போட்டு ஒவ்வொருத்தரையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
அதுலேயும் நாங்கள் வந்து எவ்ரி மந்த் என்ன கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத அந்த கஸ்டமர் அக்கௌண்ட்டில் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம்.
ம் ஓகே ஓகே
உங்களுக்கு நடவுலேருந்து அறுவடை வரைக்கும் அந்த கஸ்டமர் அக்கௌண்ட் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே
அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே சொல்லுங்கள்.
சரிங்க.
நீங்கள் மொதல் வருஷம் யூஸ் பண்ணிட்டு இப்போ ரெண்டாவது வருஷம் யூஸ் பண்ணுறீங்க, அது வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷம் எங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள்.
நல்லா நன்றி,
நாங்கள் மண்ணுடைய வளத்தை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லது,
நாங்கள் பெஸ்ட் சர்வீஸ் எடுத்து கொடுக்குறோம்.
கண்டிப்பாக பண்ணி தரேங்க.
ஓகே, நன்றிங்கண்ணா.
நல்லது, நல்லது, நல்லது.